அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு ஒரு தகவல் பார்க்க போகிறோம். எது சம்பந்தமான தகவல்னா, தொழுகை சம்பந்தமான தகவல். தொழுகையில் நாம் தெரிந்தும் தெரியாமலும் நம்மில் பல பேர் இந்த தவறு செய்கிறாங்க. இந்த தவறுக்கு ரசூல்லா மிகவும் கடினமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம பல பேர் இது தெரியாமல் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, திருடர்களிலேயே மிகவும் மோசமான திருடன் யார் தெரியுமா? தொழுகையில் திருடுபவன்றாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலா, ஒருவன் தொழுகையில் எப்படி திருட முடியும்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, ஒருவன் தன்னுடைய ருக்குவையும் சுஜூதையும் பரிபூர்ணப்படுத்த மாட்டான், அவன்தான் அந்த திருடன் சொல்கிறாங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம தொழுகிறோம், தொழுகை என்பது அல்லாஹ்விற்காக நாம் தொழுகிறோம், நேரத்தை ஒதுக்கி தொழுகிறோம். அந்த தொழுகையை சரியான முறையில் நாம் நிறைவேற்றுகிறோமான்னு ஒவ்வொருத்தரும் நம்ம சுய பரிசோதனை சொல்லி சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இன்னைக்கு தொழுகிறோம், ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க தொழுகையை நாம் எவ்வாறு தொழ வேண்டும் சொல்லி ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க. சல்லு கமா ராயத்து மூனி சல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ நீங்களும் அவ்வாறே தொழுது கொள்ளுங்கள். அப்படின்னா நம்ம ருக்குவில் என்ன செய்யணும், சுஜூதுல என்ன செய்யணும், அத்தியாதுல என்ன செய்யணும், நம்ம நிலையில நிற்கும் போது என்ன செய்யணும், என்னென்ன துவாக்கள் ஓதணும் நமக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நம்ம ருக்குவில் என்ன செய்வோம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா சுபான ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம் அப்படின்னு மூணு தடவை சொல்லுவோம். ஆனால் மூணு தடவை தான் சொல்லணுமா? கிடையாது, அதுக்கு மேல அதிகமாகவும் சொல்லலாம். அது போக கூடுதலாக துவாவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சுபானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, இது ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க. சுபூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாய்கதி வர்ஹு, இது ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்? தொழுகையில போய் நிற்கிறாங்க. பெரும்பாலும் இந்த தவறு எங்க நடக்கும்னா ஜமாத் தொழுகையில் இந்த தவறு நடக்காது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஜமாத் தொழுகையில் இந்த தவறு நடக்காது. ஏன்? ஜமாத் தொழுகையில இமாம் தொழுவ வைப்பார், சரியான முறையில் தொழுவ வைக்கக்கூடிய மேக்சிமம் சரியான முறையில் தொழுவ வைப்பாங்க, அதுக்கு நேரம் கொடுப்பாங்க, என்னென்ன துவாக்கள்லாம் ஓதணும்னு அதுக்கு நேரம் கொடுப்பாங்க. இந்த தொழுகை எங்கே நடக்கும்னா ஜமாத் தொழுகையில கலந்து கொள்ளாத ஃபர்லான தொழுகையை தனியாக தொழுகக்கூடியவர்கள், அது போக சுன்னத்தான தொழுகையும் நஃபீனான தொழுகையும் தொழக்கூடியவர்கள் இந்த தவறில் ஈடுபடுவார்கள். தெரியாமல் செய்கிறாங்க, அது தவறுன்னே தெரியல அவங்களுக்கு. ஏன் ரசூலா இவ்வளவு கடினமான வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, திருடன்னு சொல்றாங்க, அதுவும் மோசமான திருடன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம தொழுகையில ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, ருக்குவுல இந்தந்த துவாக்கள் ஓதணும், சுஜூதுல இந்தந்த துவாக்கள் ஓதணும். அந்த துவாக்களை நாம் மனம் தெரியாதவங்க சுபான ரப்பில் அலீம் இது மட்டும் ஓதிட்டு போங்க. அது மேலதிகமாக நம்ம நேரம் எடுத்து நம்ம சுஜூதுலையும் ருக்குவுலையும் இந்த துவாக்கள் ஓதணும்னா ரசூலா சொல்லி கொடுத்த துவாக்கள் சுபானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி சுபூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரு, இந்த துவாக்கள்லாம் மேலதிகமாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இது தெரியாதவர்கள் சுபான ரப்பியல் அலீம் ருக்கூல மூணு தடவையா அதுக்கு மேலேயும், சுபஹான ரப்பியல் ஆலா சுஜூதுல மூணு தடவையா அதுக்கு மேலேயும் இதை கவனமாக கடைபிடிச்சி தொழுகை அதற்கு சட்டங்களை தெரிஞ்சு நிறைவேற்றணும். நம்ம தொழுகிறோம், எதற்காக தொழுகிறோம்? நன்மை நாடி தொழுகிறோம். அந்த நன்மை நாடி செய்யக்கூடிய தொழுகை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் அதற்கு நமக்கு நன்மை கிடைக்கும். இதை புரிஞ்சு இன்ஷா அல்லாஹ் இது தெரியாத உங்களுடைய சகோதரர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க, எத்தி வைங்க. இது போன்ற பல்வேறு மார்க்கம் சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரணும்னா இந்த சேனலை Taste Of Taqwa இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தலைப்புகளில் செய்தி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.